எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, rajanilai தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நான் பல்பொடி தனக்குத்தானே தயார் பண்ணி பயன்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். பஞ்சமூல லவணச்சூர்ணம் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத போன பதிவுகள்ல எல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அப்படி பஞ்சமூல லவணச்சூர்ணம் தயார் பண்ண முடியலை, நமக்கு நாமே பல்பொடி தயார் பண்ண முடியலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, சாதாரண உப்பை பயன்படுத்தி பல் துலக்கலாம். உப்பு அப்படின்னோடனே என்ன உப்பு பயன்படுத்தணும்? நம்மளுடைய தேசத்தின் உப்பை பயன்படுத்தி பல் துலக்கணும். எது நம்மளுடைய தேசத்தின் உப்பு? நிறைய கம்பெனிகள் எங்க உப்பு தான் தேசத்தினுடைய உப்பு அப்படின்னு விளம்பரப்படுத்துறத பார்க்கலாம். ஆனா எது தேசத்தினுடைய உப்பு அப்படிங்கிறத நாம கண்டுபிடிக்கிறதுக்கு சில அடையாளங்கள் இருக்கு. என்ன அடையாளம் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் ஒரு அழுக்கு வேட்டி கட்டிக்கிட்டு அழுக்கு சட்டை போட்டுக்கிட்டு நம்ம ஏரியாவில் ஒரு பலசரக்கு கடை வச்சிருப்பார். அந்த பலசரக்கு கடையில் அழுக்கு சணல் சாக்கில் அழுக்கு கடல் கல் உப்பு வச்சிருப்பார். அதுதான் இந்த தேசத்தினுடைய உப்பு. முன்னாடியெல்லாம் உப்பு வாங்கலையோ உப்பு அப்படின்னு மாட்டு வண்டிகளில் கத்திட்டு போவாங்க. ஒரு படி நெல்லுக்கு ரெண்டு படி உப்பு, ஒரு படி கேப்பைக்கு ரெண்டு படி உப்பு, ஒரு படி கம்புக்கு ரெண்டு படி உப்பு அப்படின்னா உப்பு விற்கிறத உப்பு வாங்கலையோ உப்பு அப்படின்னு சொல்லி வீதிகளில் விற்றுட்டு போவாங்க. நம்மளுடைய கடல் கல்லுப்பு எந்த விதமான செயற்கை தன்மையும் இல்லாமல் கடல் கல்லுப்பு தயார் பண்ணி நாம் பயன்படுத்தணும். அதுதான் இந்த தேசத்தினுடைய உப்பு. அந்த உப்பைத்தான் நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தணும். அந்த உப்பைத்தான் நம்ம பல் துலக்க பயன்படுத்தணும்.
ஏன் அப்படின்னா, இப்போ எல்லாம் உப்பு உப்பளத்துல இருந்து நேராக நம்ம வீட்டுக்கு வர்றதில்ல. எப்படி பால் கறந்த பாலாக நம்ம வீட்டுக்கு வர்றதில்லையோ அது போல உப்பும் நேரடியாக உப்பளத்திலிருந்து நம்ம வீட்டுக்கு வர்றதில்ல. உப்பளத்திலிருந்து நேராக தொழிற்சாலைக்கு போயிடும். தொழிற்சாலையில் அந்த உப்பை வச்சு நிறைய ரசாயனங்களை கலந்து தூய்மைப்படுத்துகிறோங்கிற பேரில் ரசாயனங்கள் கலந்த உப்பு தான் நம்ம வீட்டுக்கு வருது. இது நம்மளுடைய ஒரு செயற்கையான உப்பு. இது நம்மளுடைய தேசத்தின் உப்பு கிடையாது, நாம் பயன்படுத்தக்கூடிய உப்பு கிடையாது. நாம் பயன்படுத்தக்கூடிய உப்பு அப்படிங்கிறது நம்மளுடைய உப்பளங்கள்ல இருந்து நேரடியாக நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய உப்பு தான் நம்ம பயன்படுத்தக்கூடிய உப்பு. இந்த உப்பு கொஞ்சம் கலர் மங்கி அழுக்காக தான் இருக்கும். ஆனால் அதுதான் நம்மளுக்கு சத்து தரக்கூடிய, நம்ம உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய உப்பு. ஃபேக்டரியிலேருந்து வரக்கூடிய ரசாயனம் கலந்த உப்பு நம்மளுக்கு நன்மை செய்யக்கூடிய உப்பு கிடையாது. அந்த தேசத்தினுடைய உப்பை பயன்படுத்தி பல் துலக்கணும். எப்படி பயன்படுத்துறது? அந்த தேசத்தினுடைய கல் உப்பு வந்து கல் உப்பாக தான் இருக்கும், கல்லு கல்லாக தான் இருக்கும். அந்த கல் உப்பை எடுத்து வாய்க்குள்ளே போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா வாய்க்குள்ள கீறல் ஏற்பட்டு வாய்க்குள்ள ரத்த ரத்தமாக வரும். இப்படி பல் துலக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அந்த உப்பை அம்மியில வச்சு நைஸாக நுணுக்கி வச்சுக்கணும். அப்படி நுணுக்கின உப்பை வாய்க்குள்ளே போட்டு பல் துலக்கினாலும், விரலை வச்சு பல் துலக்கினாலும் பல்லுல வந்து கீறல் ஏற்படும். அந்த எளுறுல வந்து கீறல் ஏற்படும். அதை போக்குறதுக்கு என்ன பண்ணணும்? பல் துலக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய thiyanam. அதுவும் உப்பை வச்சு பல் துலக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய thiyanam. உப்பை ஒரு சிட்டிகை எடுத்தணும். ஒரு சிட்டிகை அப்படிங்கிறது நம்மளுடைய மூன்று விரலால் எடுக்கக்கூடிய அளவு எதுவோ அதுதான் நமக்கான ஒரு சிட்டிகை அளவு அப்படின்னு பேரு. மூணு விரல்ல இப்படி எடுக்கணும். மூணு விரல்ல எந்த அளவு உப்பு வருதோ அந்த அளவு உப்பு போதுமானது. அந்த அளவு உப்பை எடுத்து வாய்க்குள்ள போட்டுறணும். வாய்க்குள்ள போட்டு அப்படியே வாயை மூடி கம்முன்னு உட்கார்ந்துருக்கணும். அப்படியே அப்படியே உட்கார்ந்துருந்தோம்னா வாய்க்குள்ள அப்படியே ஒரு மேஜிக் நிகழும். என்ன மேஜிக் நிகழுது? உப்பு கரையும், கரைஞ்சி பரவும். நாம் வாய்க்குள்ள நாக்கினுடைய மேலே ஒரு சிட்டிகை உப்பை அப்படியே வச்சிருப்போம். ஆனால் அந்த உப்பு கரைஞ்சி வாய் பூரா பரவும். வாயினுடைய எல்லா இடத்துக்கும் அந்த உப்பு வந்து பரவும். கன்னத்தினுடைய உள்பகுதி, ஏன் நாக்கினுடைய கீழ்ப்பகுதி, மேலன்னம், உதட்டினுடைய உள்பகுதி, எல்லா இடத்துலையும் அந்த உப்பினுடைய சுவை வந்து அப்படியே பரவுறதை பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பரவுறது. அந்த உப்பு கரைஞ்சி வாய்க்குள்ள பரவுற அந்த சுவை உணர்வை, அந்த உப்பு சுவை உணர்வை அப்படியே கண்ணை மூடி அனுபவிக்கணும். அந்த அப்படி அனுபவிக்கிறது ஒரு மிகப்பெரிய உப்பு thiyanam.
முழுசா உப்பு கரைஞ்சு வாய்க்குள்ள பரவுன பிறகு வெறும் விரலை வச்சு வாய்க்குள்ள எல்லா இடத்துலையும் தேய்ச்சி கொடுத்து அழுத்தம் கொடுத்தோம்னா பல் துலக்கிற செயல் நிறைவடைஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு வாய் கொப்பளிச்சு கீழே துப்பிடணும். துப்பிட்டு மறுபடிக்கும் வாய்க்குள்ள நம்மளுடைய கை விரலை வச்சு தேய்ச்சி கொடுத்து அழுத்தம் கொடுத்து வருடி கொடுத்து பண்ணோம்னா அந்த உப்புச்சுவை மறைகிற வரைக்கும் திரும்ப திரும்ப வாய் கொப்பளிச்சோம் அப்படின்னா பல் துலக்கும் செயல் நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த பல் பல் துலக்கும் பொழுது உப்பு சுவையை உணர்வது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து மிகப்பெரிய சுவை மருத்துவம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், நம்மளுடைய இந்த நித்திய பஞ்சசுத்தி முறை அப்படிங்கிற இந்த மருத்துவ முறைக்குள்ள எல்லா மருத்துவ மலர் தெரப்பி, கலர் தெரப்பி எல்லாமே இருக்கு. அதே மாதிரி சுவையும் ஒரு வகையான தெரப்பி தான். சுவையை வைத்து நோயை குணமாக்கக்கூடிய ஒரு வழிமுறையும் ஒரு சுவை தெரப்பி அப்படின்னு ஒரு வகையான ஒரு மருத்துவ முறையா இன்னைக்கு வளர்ந்து நிற்கும். அதை பத்தி நிறைய பேசலாம். சுவைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மருத்துவத்தை பத்தி நிறைய பேசலாம். இப்ப இந்த உப்பு சுவையை நம்ம நித்திய பஞ்சசுத்தி முறையில இயல்பா பல் துலக்கும் பொழுது அந்த சுவையை உணர்றோம். அந்த உப்பு சுவையை உணர்ற செயல் இருக்கு இல்லையா, அது எங்கே போய் மருத்துவம் பார்க்கும் அப்படின்னா நம்மளுடைய கிட்னியில போய் மருத்துவம் பார்க்கும். நம்மளுடைய கிட்னி சோர்ந்து போய் இருந்துச்சுன்னா, கிட்னி ஃபெயிலியர் ஆகிருந்துச்சுன்னா, அல்லது கிட்னி ஃபெயிலியர் ஆக துவங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, கிட்னில கிட்னியில ஸ்டோன் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, இந்த மாதிரி கிட்னி சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு கிட்னி ஆட்படாம இருக்கிறதுக்கும், பிரச்சனைகளுக்கு ஆட்பட்ட கிட்னியை சரி செய்வதற்கும் உப்புச்சுவையை உணர்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா உப்பையை முழுமையா தவிர்க்கணும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றதை நீங்க கேட்டிருப்பீங்க. நான் உப்பை வந்து சாப்பிடக்கூட சொல்லலை, பல் துலக்கத்தான் சொல்றேன். அதை சுவையை உணர்ந்துட்டு கீழே துப்ப சொல்றேன், அவ்வளவுதான். அந்த சுவையை உணர்றீங்க இல்லையா, அதுதான் வந்து கிட்னிக்கான அந்த சிறுநீரகத்துக்கான மருத்துவ செயல், மருத்துவ சுவை செயல். ஏன்னா அந்த சுவை மருத்துவம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த சுவையுமே உணரல அப்படின்னா உள்ளக்கிற உறுப்புகள்லாம் வந்து தூங்கிக்கிட்டு தான் இருக்கும். அதனால கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, உப்பையே நீங்க தொடக்கூடாது அப்படின்னு சொல்றது தப்பு. கிட்னிக்கான ஸ்டிமுலண்ட் சுவை உப்புச்சுவை.
இப்போ ஒரு பையன் வந்து கேரம் போர்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கான்னு வச்சுக்கோங்க. அந்த பையன் ஆழ்ந்து தூங்கிக்கிட்டு இருக்கான். அந்த பையன் தூங்குறதுக்கு பக்கத்தில் நம்ம கேரம் போர்டு விளையாண்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த காயை சுண்டி சுண்டி விட்டோம்னு வச்சுக்கோங்க, கேரம் போர்டில் அந்த சுண்டி சுண்டி விடுற அந்த கேரம் போர்டு சத்தத்தை கேட்ட உடனே அந்த பையன் எந்திரிச்சிருவான். அல்லது கேரம் போர்டு சார்ந்த அந்த கேரம் போர்டு விளையாட்டு சார்ந்த நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டு இருந்தாலே அந்த பையன் எந்திரிச்சிரு எந்திரிச்சிருவான். ஏன்னா அந்த பையனுக்கு வந்து என்ன கேரம் போர்டு அப்படிங்கிற அந்த விளையாட்டு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுபோல தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சிறுநீரகத்தை தட்டி எழுப்பி திறம்பட செயல்பட வைக்கிறதுக்கான ஒரு செயல் என்ன அப்படின்னா, நம்ம பல் துலக்கும் பொழுது உப்பு சுவையை உணர்வது. அதனால உப்பை வச்சு பல் துலக்கிறது மிகச்சிறந்த பல் துலக்கும் செயலா இருக்கும். நீங்க பஞ்சமூல லவணச்சூர்ணம் செய்ய முடியல, என்னால் பல்பொடி நானே தயார் பண்ண முடியல அப்படின்னா நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண கடல் கல்லுப்பை பயன்படுத்தியே பல் துலக்கலாம். இது ஒரு மிகச்சிறந்த தந்த சுத்தி செயலா இருக்கும். இரவு உணவுக்கு பின்னாடி உப்பை வச்சு பல் துலக்கிறது மிகச்சிறந்த ஆரோக்கிய செயல். ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற பேர்ல நம்மளுடைய marabu மருத்துவ முறையை பயன்படுத்தி மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பற்றி தொடர் பதிவுகளாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து அடுத்த பதிவுலையும் நம்ம இதை பற்றி சிந்திக்கலாம்.